கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். வாக்குச்சீட்டை இரண்டாக கிழித்த இளைஞன் போலீசார் விசாரணை. தேர்தல் விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் நிலையில் ஜனாதிபதி வெளியிட்ட தகவல். வெளியானது அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல். தேவை ஏற்பட்டால் தேர்தல் முடிவுகள் வெளியானதன் பின்னர் ஊரடங்கு பிறப்பிக்கப்படலாம், வெளியானது முக்கிய அறிவிப்பு. உத்தியோகபூர்வ தேர்தல் முடிவுகள் வெளியாகும் நேரம் வெளியான அறிவிப்பு. பாடசாலை சென்ற மாணவிகள் மாயம், தீவிர தேடுதலில் காவல்துறையினர். ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழக மாணவர்களுக்கு வெளியான அறிவிப்பு. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அதிகரித்துள்ள தேர்தல் முறைப்பாடுகள் ஆணைக்குழு வெளியிட்டுள்ள தகவல். தொடர்வன விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் நாயன்மார்கட்டு மகேஸ்வரி வித்யாசாலையில் வாக்களிக்க சென்ற இளைஞன் வாக்குச்சீட்டை கிழித்த சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்குப்பதிவு இன்று இடம்பெற்று வரும் நிலையில் வாக்கெடுப்பு உத்தியோகத்தர்களால் வழங்கப்பட்ட வாக்குச்சீட்டையே குறித்த இளைஞன் இரண்டாக கிழித்துள்ளார். குறித்த நபரிடம் யாழ்ப்பாணம் தேர்தல் திணைக்கள உத்தியோகத்தர்கள் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். தேர்தல் ஆணைக்குழுவின் பணிப்புரைக்கு அமைய அடுத்த கட்ட நடவடிக்கை முன்னெடுக்கப்படும் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. குறித்த இளைஞன் தேர்தலில் வாக்களிப்பது இதுவே முதற் தடவை என விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. நாடளாவிய ரீதியில் ஜனாதிபதி தேர்தல் வாக்களிப்பு இடம்பெற்று வரும் நிலையில் சமகால ஜனாதிபதியும் வேட்பாளருமான ரணில் விக்ரமசிங்க தனது வாக்கினை இன்று பதிவு செய்தார். இதன்போது இந்திய ஊடகவியலாளர் ஒருவர் எழுப்பிய கேள்விகளுக்கு மிகவும் யதார்த்தமாக பதிலளித்தமை குறித்து அதிகம் பேசப்பட்டு வருகிறது. நடைபெறும் தேர்தலில் உங்கள் நம்பிக்கை என்ன என ஜனாதிபதியிடம் வினவிய போது எனது நம்பிக்கை இலங்கை மீதுதான் என ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். இலங்கையை அபிவிருத்தி செய்வோம், அதனை செய்யவும் முடியும் என அவர் தெரிவித்துள்ளார். புதிய இலங்கையையும் புதிய இலங்கையையும் புதிய பாதுகாவலரையுமே மக்கள் கேட்கிறார்கள் என ஊடகவியலாளர் வினவிய போது பழைய பாதுகாவலர்கள் ஓடிவிட்டார்கள் என ரணில் குறிப்பிட்டுள்ளார். நாடு வங்குரோத்து அடைந்த நிலையில் அதனை மீட்டு வெற்றி பாதையில் இட்டு செல்ல வழி செய்துள்ளதாகவும் ஜனாதிபதி மேலும் தெரிவித்துள்ளார். தேர்தல் பெறுபவர்கள் எவ்வாறு அமையும் என பல தரப்பும் பரபரப்பாக எதிர்பார்த்து காத்திருக்கும் நிலையில் ஜனாதிபதி வேட்பாளரான சமகால ஜனாதிபதியின் யதார்த்தமான பேச்சு பல தகவல்களை வெளிப்படுத்துவதாக அரசியல் அவதானிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர்.
பல சேவைகளை அத்தியாவசிய சேவையாக்கும் விசேட வர்த்தமானி அறிவித்தலை வெளியிட ஜனாதிபதி நடவடிக்கை எடுத்துள்ளார். ஜனாதிபதியின் செயலாளர் E M S P Ekanayake நேற்று வர்த்தமானி அறிவித்தலை வெளியிட்டுள்ளார். இதன்படி மின்சார வழங்கல் தொடர்பான சகல சேவைகளும் பெட்ரோலிய உற்பத்திகள் மற்றும் எரிபொருள் விநியோகம் சேவைகள் என்பன இவ்வாறு அத்தியாவசிய சேவைகளாக மாற்றப்பட்டுள்ளன. ஜனாதிபதி தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்டதன் பின்னர் தேவை ஏற்பட்டால் உடனடியாக நாடு தழுவிய ஊரடங்கு சட்டத்தை நடைமுறைப்படுத்துவது தொடர்பில் பாதுகாப்பு தரப்பினர் கவனம் செலுத்தியுள்ளனர். தேர்தல் ஆணையாளர் மற்றும் பாதுகாப்பு பிரதானிகளுக்கு இடையில் இடம்பெற்ற விசேட கலந்துரையாடலின் பின்னர் தேவைக்கு ஏற்ப ஊரடங்கு சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு இணக்கம் காணப்பட்டுள்ளது. மேலும் வீதிகளில் அமைக்கப்பட்டுள்ள தற்காலிக காவலரண்களில் மூவாயிரத்தி இருநூற்று ஐம்பது விசேட அதிரடிப்படையினர் கடமையில் ஈடுபட உள்ளனர். எந்தவொரு சந்தர்ப்பத்திலாவது தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படும் வகையில் ஒன்று கூடல்களை நடத்துவது மற்றும் சமூக ஊடகங்களை பயன்படுத்துவதற்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்க கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. நாடளாவிய ரீதியில் ஒன்பதாவது ஜனாதிபதியை தெரிவு செய்யும் தேர்தல் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் நாளை அதிகாலை முதல் உத்தியோகபூர்வ தேர்தல் முடிவுகள் வெளியாகும் என அறிவித்தல் வெளியாகியுள்ளது. குறித்த தகவலை தேர்தல்கள் ஆணைக்குழுவின் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக தெரிவித்துள்ளார். உத்தியோகபூர்வ பெறுபேறுகள் அதிகாரிகளால் வழங்கப்பட்டதன் பின்னர் ஆணைக்குழுவினால் பெறுபேறுகள் வெளியிடப்படும் என ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். முப்பத்து எட்டு வேட்பாளர்களின் பெறுபேறுகளும் ஊடகங்களுக்கு வெளியிடப்படும் என அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். எவ்வாறாயினும் அதற்கு முன்னதாக தபால் மூல வாக்களிப்பு முடிவுகளை வழங்க முடியும் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். ஊடகங்கள் போட்டித்தன்மைக்கு அமைய முன்கூட்டியே பெறுபேறுகளை வெளியிடக்கூடாது. ஆணைக்குழு வழங்கும் உத்தியோகபூர்வ முடிவுகளை மட்டுமே வெளியிடுமாறும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். மொனராகலையில் உள்ள சிறுவர் இல்லத்தில் இருந்து இரண்டு சிறுமிகள் தப்பி சென்றுள்ளதாக மொனராகல போலீசார் தெரிவித்துள்ளனர். பதினான்கு மற்றும் பதினைந்து வயதுடைய இரு சிறுமிகளும் மதுருகட்டிய மகா வித்தியாலயத்தில் ஒன்பதாம் ஆண்டில் கல்வி கற்று வருகிறார்கள். குறித்த இரண்டு சிறுமிகளும் நேற்று முன்தினம் பாடசாலை சென்றுவிட்டு வீடு திரும்பவில்லை என முறைப்பாட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதமலேவ வெரப்பிட்டிய பிரதேசத்தில் வசிக்கும் சிறுமியொருவரும் தொம்பஹகவல இண்டிக செல்ல பிரதேசத்தில் வசிக்கும் சிறுமியொருவருமே இவ்வாறு தப்பிச் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இரண்டு மாணவர் குழுக்களுக்கிடையில் ஏற்பட்ட மோதலை தொடர்ந்து தற்காலிகமாக மூடப்பட்ட ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகம் மீண்டும் கற்றல் செயற்பாடுகளை ஆரம்பிக்க உள்ளது. பல்கலைக்கழக துணைவேந்தரின் கூற்றுப்படி செப்டம்பர் இருபத்தி நான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை கல்வி நடவடிக்கைகளுக்காக பல்கலைக்கழகம் மீண்டும் திறக்கப்படும். செப்டம்பர் இருபத்தி மூன்று திங்கட்கிழமை முதல் அனைத்து மாணவர்களும் தங்கள் விடுதிகளுக்கு திரும்பலாம் என்றும் துணைவேந்தர் அறிவித்தார். இரு மாணவர் குழுக்களுக்கு இடையில் ஏற்பட்ட மோதலை தொடர்ந்து செப்டம்பர் பன்னிரெண்டாம் திகதியன்று மாலை ஆறு மணிக்கு பல்கலைக்கழகம் மூடப்பட்டது. மோதலை தொடர்ந்து குறிப்பிட்ட நேரத்திற்குள் அனைத்து மாணவர்களையும் பல்கலைக்கழக வளாகத்தை விட்டு வெளியேறுமாறு அதிகாரிகள் அறிவுறுத்தி இருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மொத்தம் முன்னூற்று முப்பத்தி ஏழு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதற்கமைய ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் இதுவரையில் ஐயாயிரத்து ஐநூற்று ஐம்பத்தி ஒரு தேர்தல் முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளது. அவற்றில் பெரும்பாலான முறைப்பாடுகள் தேர்தல் சட்ட மீறல்கள் தொடர்பாக பெறப்பட்டவை என குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்கிடையில் இதுவரை பெறப்பட்ட மொத்த முறைப்பாடுகளில் நான்காயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஒன்பது புகார்களுக்கு தீர்வு காணப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையகம் தெரிவித்துள்ளது. இதேவேளை தேர்தல் வாக்களிப்பு ஆரம்பமாகி மூன்று மணத்தியாலங்களுக்குள் முப்பத்தைந்து தேர்தல் சட்டங்களை மீறிய சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக தேர்தல் கண்காணிப்பு அமைப்பான பெப்ரல் அமைப்பு தெரிவித்துள்ளது. அதன்படி தேர்தல் சட்டங்களுக்கு மாறான பிரசாரங்கள் மற்றும் வாக்காளர்கள் மீது செல்வாக்கு செலுத்த முயலும் நடவடிக்கைகள் பதிவாகியுள்ளதாக பெப்ரல் அமைப்பு சுட்டிக்காட்டியுள்ளது. அத்துடன் ஒரு தாக்குதல் சம்பவமும் இடம்பெற்றுள்ளதாக தெரிய வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. வாக்குச்சீட்டை இரண்டாக கிழித்த இளைஞன் போலீசார் விசாரணை. தேர்தல் விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் நிலையில் ஜனாதிபதி வெளியிட்ட தகவல். வெளியானது அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல். தேவை ஏற்பட்டால் தேர்தல் முடிவுகள் வெளியானதன் பின்னர் ஊரடங்கு பிறப்பிக்கப்படலாம், வெளியானது முக்கிய அறிவிப்பு. உத்தியோகபூர்வ தேர்தல் முடிவுகள் வெளியாகும் நேரம் வெளியான அறிவிப்பு. பாடசாலை சென்ற மாணவிகள் மாயம், தீவிர தேடுதலில் காவல்துறையினர். ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழக மாணவர்களுக்கு வெளியான அறிவிப்பு. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அதிகரித்துள்ள தேர்தல் முறைப்பாடுகள் ஆணைக்குழு வெளியிட்டுள்ள தகவல். முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.